Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். பாகிஸ்தானை அலற வைத்த அம்மன் தனுத் மாதா. தனுத் மாதா தேவி கோவில் இந்திய எல்லையின் பாதுகாவலாக விளங்கும் அதிசயத்தை இப்பொழுது பார்க்கலாம். ராஜஸ்தானின் ஜெய்சால்மர் பகுதியிலே இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தனுத் மாதா கோவில். சக்தி வாய்ந்த தனுத் மாதா ஆலயத்தை உடைத்தெறியும் எண்ணத்திலே பாகிஸ்தான் இராணுவம் 1965ஆம் ஆண்டு போரில் 3000க்கும் அதிகமான குண்டுகளை தொடுத்தது. ஆனால் தனுத் மாதாவின் சக்தியால் ஒரு குண்டு கூட வெடிக்காமல் செயல் இழந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பாகிஸ்தான் இராணுவம் பதறிப்போனது. இதற்கிடையே வீறு கொண்டு எழுந்த இந்திய இராணுவம் எந்தவித சேதமும் இன்றி பாகிஸ்தானை நோக்கி முன்னேறி வெற்றி வாகை சூடியது. போருக்கு பின் பாகிஸ்தான் இராணுவ ஜெனரல் தனுத் மாதாவை தரிசிக்க வேண்டும் என இந்தியாவிடம் அனுமதி கோரினார். இந்தியாவும் அவரை அனுமதித்தது. ஜெனரல் கோவிலுக்கும் மாதாவுக்கும் உரிய மரியாதை செலுத்திவிட்டு கோவிலை நோட்டமிட்டு திரும்பினார். 1965ஆம் ஆண்டு இந்தியாபாகிஸ்தான் போருக்கு பின் தனுத் மாதா கோவிலை இந்திய இராணுவமாகிய BSF தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. போரிலே வெடிக்காத குண்டுகள் கோவிலின் அருங்காட்சியகத்திலே பார்வைக்காக வைக்கப்பட்டது. 1971ஆம் ஆண்டு மீண்டும் இந்தியாபாகிஸ்தான் இடையே போர் மூண்டது. முந்தைய போரின் தோல்வியால் வெறிகொண்ட பாகிஸ்தான் இராணுவம் இந்த முறை கோவிலை உடைத்தெறிந்து இந்திய நிலப்பகுதியை கைப்பற்றி விட வேண்டும் என்ற எண்ணத்திலே மூர்க்கமாக களமிறங்கியது. 4 நாட்கள் தொடர் தாக்குதல் மூலம் வெடிகுண்டுகளை அள்ளி வீசியது. பாகிஸ்தானிய இராணுவம் மீண்டும் ஒரு வெடிகுண்டுகள் கூட வெடிக்காமல் தனுத் மாதாவின் சக்தியால் செயல் இழந்தது. இத்துடன் பாகிஸ்தான் இராணுவத்தின் பீரங்கி டாங்குகள், ட்ரக்குகள் அனைத்தும் ஒரு இன்ச் கூட இந்தியாவை நோக்கி நகர முடியாமல் செயல் இழந்தது. என்ன ஒரு ஆச்சரியம்! இதனால் இந்திய இராணுவம் பாகிஸ்தான் படைகளை நோக்கி முன்னேறி 200க்கும் மேற்பட்ட எதிரிகளை சுட்டு வீழ்த்தியது. பலர் பீரங்கிகளை விட்டுவிட்டு தலைதெறிக்க உயிர் தப்பி பாகிஸ்தான் ஓடினர்.
தனுத்மாதாவின் அருளால் எளிதாக அப்பகுதியிலே இந்தியா இந்த முறையும் வெற்றி பெற்றது. இந்திய இராணுவம் இக்கோவிலை பராமரிப்பதோடு பாகிஸ்தான் எல்லையை சுற்றி வருவதற்கு முன் கோவிலிலே வழிபட்டு விட்டு மணலை வெற்றி திலகமிட்டு செல்கின்றனர். கிமு 847க்கும் முந்தைய தனுத்மாதாவின் சிலையை பலுசிஸ்தானின் லாஸ்வெலா பகுதியிலிருந்து ராஜபுத்திர அரசர்கள் கொண்டு வந்து வழிபட்டு வழிபாடு செய்து வந்திருக்கின்றனர். கிமு 847க்கும் முந்தைய தனுத்மாதாவின் சிலையை பலுசிஸ்தான் லாஸ்வெலா பகுதியிலிருந்து ராஜபுத்திர அரசர்கள் கொண்டு வந்து இப்பகுதியிலே வழிபட்டுள்ளனர். ஓம் காளி, ஜெய் காளி. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.